நீங்க எல்லாம் விரும்பினா நான் அதுக்காக ஒரு பேசணும்னு நினைக்கிறேன் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன் என் தம்பிக்காகவே ஒரு தடவை பேசணும்னு நினைக்கிறேன் அவர் பாரதிய ஜனதா கொள்கைதிரி கொள்கைதிரின்றார் அப்ப காங்கிரசு காங்கிரஸ் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறதா நீங்க ஊடகவியலாளர்கள் என் உடன் பிறந்தார்கள் மட்டும் நீங்க காங்கிரஸ் பாரதிய ஜனதா ரெண்டுக்கும் என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறதா நீங்க கருதுறீங்க யாராவது ஒரு ஒரே ஒரு இடத்துல ஒரு கொள்கை வேறுபாடு இருக்குன்னா என்டன் பிறந்தார்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் காங்கிரஸ் பாரதிய ஜனதா பிட்வீன் பார்ட்டி சேஞ்ச் காங்கிரஸ் பாரதிய ஜனதா டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே இதுக்கெல்லாம் கட்சியில கொடியில் வண்ணம் மாறும் கொள்கையில என்ன மாறாது ரெண்டும் ஒண்ணுதான் ஏதாவது ஒரு கட்சியில இது இந்த இடத்துல இது மாறுபடுதுன்னு சொல்லுங்க மறுபடியும் பேசலாம் ஆர்ஸ் கோட்பாடு என்ன விடுதலைக்கு போராடிச்சா விடுதலையை விரும்பிச்சா இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்திய பெருநிலம் நானும் நீங்களும் இருக்கும்போது விடுதலைக்கே முன் வச்ச போராட்ட பதில் இருக்கா இல்லை வந்து அவங்க வந்து எடுத்துக்க பார்க்கிறாங்களா இந்திய விடுதலைக்கு நாங்க தான் பண்ணா இப்ப மோடியுமே வந்து அதிகாரம் அதிகாரம் மிக வலிமையானது நான் அம்பேத்கர் சொன்னது எவ்வளவு வழி தோய்ந்திருக்கும் எவ்வளவு அனுபவம் தோய்ந்திருக்கும் ஏன்னா அவனை விட ஆக சிறந்த கல்வியாளன் இல்ல நம்ம நம்ம தெற்காசியத்தில் இல்ல உலகத்திலே சிறந்த கல்வியாளன் ஆஸ்திரேலியா அவருக்கு சில திறந்திருக்கு அந்த அறிஞர் சொன்னா கேட்கணும்ல யோசிச்சு தானே சொல்லுவாப்ல அதிகாரம் மிக வலிமையானது அது இவர்கள் அதிகாரம் வந்து ரொம்ப ஆபத்தானது அவங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அதனால அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி நாட்டு மக்களின் நன்மைகிறது என்ன இருக்கு தரகு பெரும் முதலாளிகளின் தரகு வேலை பார்க்கறது தவிர இந்த நாடும் இந்த அதிகாரங்களும் செஞ்சது எதையாவது ஒன்றை சொல்லுங்க தனி முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சின்னு கட்டமைக்குதா இல்லையா கொஞ்சம் இருங்க அரசுக்கன்று எதாவது வச்சிருக்குன்னு சொல்லுங்க ராணுவ ராணுவத்தையாவது வச்சிருக்கா ராணுவத்தையாவது வச்சிருக்கா சொல்லுங்க அப்புறம் என்ன பேசினார் தெளிவுபடுத்தணும் பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரிங்கிற ரெண்டு மாநாட்டிலையும் திமுக என் அரசியல் எதிரிங்கிற தம்பி அரசியலுக்கும் கொள்கைக்கு என்ன வேறுபாடு கொள்கை என்ன அரசியல் அரசியல் எதிரி கொள்கை எதிரி ரெண்டே பார்க்கறீங்க இப்போ பாரதிய ஜனதா என்னுடைய கொள்கை எதிரினா என் கொள்கை என்னன்னு தான் அது எதிராக இல்லையான்னு எனக்கு தெரியும் என் கொள்கை என்ன பாரதிய ஜனதா என் கொள்கை எதிரி திமுக அரசியல் எதிரின்னு சொல்றதே ஒருத்தர் கொள்கையாக இருக்க முடியாது எதுனால என் கொள்கை எதிரி பாரதிய ஜனதா இப்போ நான் சொல்றேன் என்ன நான் சொல்றேன் இந்த நாட்டின் மிக முதன்மையான அமைச்சராய அமித்ஷா வந்து எங்கள் ஊர் மதுரையில் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுறது என் எதிரி என் கொள்கைக்கு எதிரி இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு அவர் பேசியிருக்கணும் விலங்குதான் நினைக்கிறேன் ஒவ்வொரு இது நீங்க மணிக்கணக்காக பல நூறு உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும் ஏன் அது என் கொள்கை எதிரி அது கோயிலை விட்டு வராது என் குடிசைக்கு வராது அது வணங்குகிற சாமி கிட்டே நிக்கும் நான் வாழுகிற பூமி கிட்டே நிற்பேன் அது சாமியை காப்பாற்ற போராடும் நான் பூமியை காப்பாற்ற போராடும் போராடுவேன்

தெளிவுபடுத்தணும் எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க செலுத்தாமல் போங்க முதல்ல எது நமக்கான அரசியல்னு தெரிஞ்சுக்கணும்ல என் உடன் பிறந்தார்கள் தெரிஞ்சுக்கணும் நாங்கள் என்ன வேலை செய்கிறோங்கிறதாவது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அது இப்போ உண்மையிலே கிறித்தவர்கள் சிறுபான்மை தானே இஸ்லாமியர்கள் சிறுபான்மை தானே முதல்ல எதை வச்சு சிறுபான்மை தான் இருக்குல்ல அது மனமிட்டு பேசுனாதான் வந்து தெரியும் அந்த அதுக்கான ஒரு சந்திப்பு தான் இது திரும்பி திரும்பி என்கிட்ட சொல்லாதீங்க சிறுபான்மைன்னு சொல்லாதீங்க சிறுபான்மைன்னு எதை வச்சு சொன்னீங்க எண்ணிக்கையில எதை வச்சு சொன்னீங்க நான் கேட்கறதுக்கு பதில் எதை வச்சு சொன்னீங்க மதத்தை வச்சு உலகத்துல எந்த நாட்டில் மதத்தை வச்சு மானுடனே கணக்கிடுறான் எதை வச்சு கணக்கிடுற யாராவது ஒருத்தர் சொல்லுங்க நீங்க சிறுபான்மைன்னு இவர் ஒரு கிறித்தவரையும் இஸ்லாமியரை சொல்லும் போது நீங்க யாரு நீங்க இந்து அப்படிதானே சரிங்க அப்படிதானே இப்ப ஸ்டாலின் ஐயாவோ அல்லது உதயநிதி தம்பியோ அல்ல அம்மையார் ஜெயலலிதாவோ ஐயா எம்ஜிஆர் அவர்களோ இந்த தலைவர் சிறுபான்மையாப்ப நீங்க இந்து ஆனா நீங்க மத நீங்க நீங்க வந்து மதச்சார்பற்றன்னு ஏன் பேசுறீங்க அப்போ இப்ப நீங்க தான் இருந்துகிட்டு வேணா பாக்குறீங்க உலகெங்கும் உலகெங்கும் மானுடனை மொழி வழியா ஜெர் ஜெ நீங்க ஐரோப்பிய நாடுகள்ல எத்தனை நாடுகள் இருக்கு அத்தனை நாடும் கிறிஸ்தவன் தானே ஐரோப்பிய யூனியன் முழுக்க யாரு நாடு வந்துச்சு நார்வே சுவீடன் டென்மார்க் ஜெர்மனி பிரான்ஸ் ஏன் வந்துச்சு ஒரே மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் போச்சு அப்புறம் பங்களாதேஷ் பிரிஞ்சிச்சு கேட்கிற கேள்விக்கு நீங்க நானே சொல்லிட்டேன் இங்க இருந்து நம்ம போனோம் ஏக இறைவன் ஓர் வழி நபிகளின் வழி அவருடைய மொழி அதுவே வழி போனோம் அங்கே போய் அவரு முகமது அலி சின்ன உருது ஆட்சி மொழின்னு தாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த முஜ்பூர் மனவன் நண்பனும் என் மொழி என்னாச்சு தான் ஏன்னா அவன் வங்காளி நீ உருது நான் வங்காளின் தான் அங்க மொழி வழியே தான் பேசினங்கள் நான் இஸ்லாமிய நீ அரேபிய அவன் உருது அவன் வங்காளி நான் தமிழன் புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் இதில் போட்டு குழப்ப கூடாது சிறுபான்மையினர் யார் வந்த மனம்லாம் எங்களை சிறுபான்மையின்றி இந்த நாட்டின் பூர்வீடி மக்களை மதம் மாறிக்கொள்ளக்கூடியது மொழியை மனம் மாறிக்கொள்ள முடியுமா நேத்து இந்துவா இருந்த என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இன்னைக்கு இஸ்லாத்தை தேட்டிருக்கிறான் நேத்து இந்துவா இருந்த எங்க என் அன்பு சகோதரன் ரகுமான் இன்னைக்கு இஸ்லாத்தை தேட்டிருக்கிறாரு இப்போ எங்க அப்பா எங்க அப்பா இளையராஜா நீங்க சுர இந்து தானே அவரு பெரும்பான்மை எங்க அப்பாவுடைய பையன் யுவன் சங்கர் ராஜா சிறுபான்மை உங்களுக்கு என்ன அப்பா பெரும்பான்மை பகன் சிறுபான்மையா இதையெல்லாம் இந்த மாதிரி பேச உங்களுக்கு ஒரு கூச்சமா இல்லையா அறிவுன்னு ஒண்ணு வந்து அப்படி போயிட்டு அளவியலா இது என்ன பைத்தகர்தனமா இருக்கு இன்னைக்கு இந்து வர்க்க நாளைக்கு இஸ்லாமா இருப்பேன் இன்னைக்கு கிறிஸ்தவனா இருக்க நாளை வேணாம்னு போவேன் ஆனா நான் இன்னைக்கு தமிழனா இருக்க நாளைக்கு நான் கன்னடனாவோ தெலுங்கனாவோ மலையாளியா மாறிக்கொள்ள முடியுமா முதல்ல இதை கற்றுக்கிறீங்க தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் ஒரு தேசினத்தின் மக்கள் என்னவா சொல்லணும்னா எனக்கு முன்னாடி ஒருத்தன் கத்திருக்கான் காட்டு கத்து கத்திருக்கான் எங்க அண்ணன் பழனிபாவா மொழி இனமாக இந்த சாதி மதமாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள் பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்னரும் தமிழ் மக்களின் அவன் முழங்கினது இருக்கு வேணா வளை தட்டி பழனி பாபா ஸ்பீச்ன்னு போடுங்க வரும் பேச்சுன்னு போடுங்க வரும் அதுல பேசிருக்க நான் இப்ப தானே பேசுறேன் எனக்கு முன்னாடி ஒரு முன்னத்தி ஏற்கத்தி இருக்கு இந்த நிலத்துல கல்வியில வேலைவாய்ப்பு கல்வியில வேலை வாய்ப்புல பின்தங்கி பின்தங்கிட்டான் கிறிஸ்தவ இஸ்லாமிய சிறுபான்மை வேலை வாய்ப்பு மருத்துவம் பொதுமை இல்லது இது என்னது சிறுபான்மையா எழுபது வருஷமா விடுதலை பெற்ற எழுபத்தொன்பது வருஷமா சிறுபான்மையா வச்சிருப்பேன் கல்வி கொடுக்க மாட்டேன் கூட்டணி ஆட்சி தான் நல்லது சொல்லி பிரேமலதா இருக்கியா சொல்லியிருக்காங்க உங்களுடைய கருத்து தனிக்கு இருந்தால் அதிகாரம் யூஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க கூட்டணி தான் ஏற்றி கேள்வி கேட்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது சரிதான் இப்போ இந்தியாவில் கூட்டணி ஆட்சி அது இல்லை ஆட்சியை நடத்துகிறவனுக்கு நோக்கம் இருக்கணும்ல இந்தியாவில் கூட்டணி ஆட்சியில் தான் பல முறை ஆண்டு வாஜ்பாய் ஐயா தலைமையிலையோ ஐயா மன்மோகன் சிங் தலைமையிலோ ரெண்டு முறை கணக்கு இல்லாத சகிக்க முடியாத ஊழலால் தானே ஆட்சியை மாத்தினாங்க சரி காங்கிரஸ் ஆட்சியில கண்ணு முன்னாடி ஒரு தீவு எங்க இனத்தை கொள்ளும் போது இந்த கட்சிகள் தடுத்து நிறுத்திச்சா இனம்னு வேணாம் சகமனித மனித பேசியிருக்க பேசியிருக்கணும்ல யாருமே பேசலையே அப்ப கூட்டணி ஆட்சி நன்மை என்ன சகிக்க முடியாத ஊழல் லஞ்சம் எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு தலை முன்னாடி நின்று ஆட்சி செய்றவன் படையை வழி நடத்துறவனுக்கு நோக்கம் இருக்கணும்ல அது தவறா இருக்கும்போது எத்தனை பேர் கூட இன்னும் பயன் என்ன இருக்கு தலைமை சமயக்காரன் சோத்துல வெஸ்த வச்சுட்டான் இப்போ எல்லாரும் சாகுற தவிர வழி நீங்க எல்லாம் தான் வெங்காயம் தான் இவரெல்லாம் பொண்டு வச்சாரு இவரெல்லாம் தான் அரிசி கலந்தாரு என்னடாச்சு தலைமை சமயக்காரர்ல நீங்க எல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு தெரியாமல் வெஸ்தா கலந்துட்டான் நடக்கிறது என்ன இருக்கும் சாவுதானே அதான் இது கூட்டணி ஆட்சி ஒற்றை ஆட்சி அது பிரச்சனை இல்லை நோக்கம் இருக்கா தலைமைக்கு ஒரு நோக்கம் இருக்கா அது வந்து அது வந்து தம்பியுடைய விருப்பம் ஏன்னா இப்ப ஐயா ஸ்டாலின் தெரிவிக்கலைங்கிறீங்க அது அவருடைய விருப்பம் தெரிவிக்கிறது தம்பியோட விருப்பம் அதுல போய் ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்ல தெரிவிக்காதது அதே அதேதான் நீங்க எதை அரசியலா பாக்கணும்னு பார்க்க மாட்டீங்க எதை அரசியலா ஆக்க கூடாதோ அதை ஆக்குவீங்க மலையை வெட்டிட்டு போவான் அது உங்களுக்கு அரசியலாக தெரியாது மண்ணள்ளி விற்பாள் அது அரசியலாக தெரியாது தண்ணியை உறிஞ்சி விற்பான் அது அரசியலாக தெரியாது எதையுமே உங்களுக்கு தெரியாது அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன இதை பிடிச்சிக்கிட்டு தொங்குவீங்க நீங்கள் யானை போவத விட்டுட்டு கொசுவை பிடிச்சி அடிச்சுட்டு கிடப்பீங்க எங்கே பிரச்சனை தானே யானை போயிடும் கொசு உள்ள வரும்போது தடுத்து பிடிச்சி அடிச்சுட்டு இருப்பீங்க இது ஒரு நோய்தான் ஒரு வழிதான் மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு வருவதுதான் நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு நேர்மையா வாக்குப்பதிவு நடக்க வாய்ப்பு இருக்கு நூத்துக்கு முழுமையா நான் சொல்ல மாட்டேன் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நேர்மை காங்கிரஸ் எதுக்குது திமுக எதிர்க்குது சரி அந்த வாக்கு எந்திரத்தை ஏன் நீங்கள் எதுக்கு இல்லை உலகத்தில் எந்தெந்த நாடு வாக்கு எந்திரத்தை வச்சிருக்குன்னு பார்ப்போம் நான் எந்தெந்த நாடு பங்களாதேஷ் வச்சிருந்துச்சு இந்தியா வச்சிருந்துச்சு நைஜீரியா வச்சிருந்துச்சு பங்களாதேஷம் அண்மையில் கடந்த தேர்தலில் இருந்து விட்டுருச்சு இப்போ இந்தியா மட்டும்தான் அதை பெரிய ஊழலில் பெருத்த நாடுகள் இந்த நாடுகள் இது மட்டும்தான் கட்டி பிடிச்சிட்டு அழுகுது உலகத்தில் எந்த நாடு வச்சிருக்கு எல்லா நாட்டையும் முன்மாதிரி சொல்கிறீங்க இதை ஏன் நீங்கள் என்ன வச்சு கட்டிப்பிடிச்சிட்டு அழுகிறீங்க இப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மட்டும் வாக்குப்பதிவு நேர்மையாக நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்களா சரி நீங்கள் குளத்தூரில் ஒம்பதாயிரத்தி ஐநூறு ஓட்டுக்கு மேலே கள்ள பதிவு இதில் தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்கன்னு வட இந்தியாவில் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு ஐயா ஸ்டாலின் அதுக்கு அவர் பதில் என்ன அதையும் நீங்கள் ஊடகவியலாளர் கேட்க மாறுக்கிறீங்க மொத்தமாகவே இதில் மாறுதல் வேணுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் பீகாருக்கு போகிறதுனால அது ஒளிஞ்சுருமா என்ன இது ஒரு அரசியல் தம்பிஸ்வர மாதிரி இது கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் மக்கள் அரசியல் அது இல்லை மக்கள் அரசியலுக்கு வரணும் மக்களுக்கு அதிகாரம் வரணும்னா மறுபடியும் வாக்கு சீட்டு முறைக்கே போயிடுவோம் நம்ம அமெரிக்கா ஒரு வளர்ந்து விட்ட நாடு தானே வாக்கு சீட்டில் தானே இருக்கு ரஷ்யா ஐரோப்பிய நாடுகள் பிரிட்டன் எல்லாம் வாக்கு தான் இருக்கு அந்த முறைக்கு ஏன் நம்ம போக கூடாது சும்மா போயிட்டு ஐயா அன்புமணி சொல்ற கருத்தை நான் முழுமையா நூற்றுக்கு நூறு விழுக்காடு வரவேற்கிறேன் ஆதரிக்கிறேன் ஏன்னா அது புத்தன் பிறந்த பூமி அங்கே வந்து பெரியார் புறக்கலை உங்கள் பெரியார் பிறக்கலை அந்த இடத்துல அவர் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாரு சமூக நீதிக்காக நிதிஷ்குமார் பெரியாரை பேசிக்கிட்டு அதை பேசிக்கிட்டு சமூக நீதி காத்த மண் புண்ணுன்னு பேசிக்கிட்டு நீங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதனால அதைவே நாங்கள் ஐம்பது விழுக்காடு இருக்கோம் அறுபது விழுக்காடு இருக்கோம் எண்பது விழுக்காடு இருக்கோன்னு எங்ககிட்ட மல்கட்டி நின்றுக்கிட்டு இருக்கான் ஏன் எடுக்க மாட்டேங்க அந்த ஊரில் எடுத்துருக்காங்களா அதான் கேட்குறாரு நீங்கள் இங்கே நீங்கள் இங்கே வந்து எடுப்பீங்கன்னு பார்க்குறோம் புத்தனின் பூமியாவது உங்களுக்கு போதை அந்த கருத்தை நான் வரவே இருக்கிறேன் இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அரசு இந்த இதுக்கு பரபரப்பை ஏற்படுத்தும் ஏன்னா பீகாரில் ராகுல் காந்தி போகும்போது பெரிய கூட்டம் கூடி இருக்கு சகோதரர் ராகுல் காந்தி போகும்போது இப்போ அதை போகும்போது ஒரு இதை பயன்படுத்திக்கலான்னு நினைப்பாங்க இப்போ இங்கே வந்து நேர்மையாக வாக்குப்பதிவு நடக்குதுன்னு ஐயா சொல்கிறேன் இப்போ நான் ஈரோடு நான் துறை பெறக்கூடாது டெபாசிட் வாங்கக்கூடாது ஏன்னா பெரியாருங்கிற ஒரு தாக்கி பேசிட்டு அவர் ஊர்லயே டெபாசிட் வாங்கிடக்கூடாது நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு நீங்க நியமிச்ச மாவட்ட ஆட்சியர் உங்களுடைய தேர்தல் ஆணையர் கள்ள ஓட்டு போடும்போதும் ஓட்டுக்கு காசு கொடுக்கும்போதும் தடுக்காத தேர்தல் ஆணையம் என்னுடைய வாக்க நேர்மையாக எண்ணிரும்னு என்னை நம்ப சொன்னீங்கன்னா ஒன்று சொல்ற நீங்க பைத்தியமா இருக்கணும் இல்லை கேக்குற நாம் பைத்தியமா இருக்கணும் அது நேர்மையா நடந்துச்சுன்னு நீங்க நம்புறீங்களா வாக்குக்கு காசு கொடுக்கறதை தடுக்குமா ஐயா ராகுல் காந்தி அருமை ராகுல் காந்தி ஐயா ஸ்டாலின் இதை எதிர்த்து பேரணி நடத்துவாங்களா பதில் இருக்கா பதில் இருக்கா மக்களாட்சியில் கடைசியா மக்களுக்கு இருக்கிற வலிமை மிக்க கருவி என்பதே வாக்குதான் அந்த வாக்கையும் விலை கொடுத்து வாங்கிட முடியும்னா மக்களுக்கு என்ன உரிமை இருக்கு மக்களாட்சி எங்க இருக்கு அந்த முறையை நீங்க கலையில

ஆகப்பெரும் இலக்கிய வலிமை கொண்ட வளமை கொண்ட என்னுடைய தாய்மொழி பல மொழிகளின் தாய்மொழி என் தாய்மொழி உலகம் போற்றி கொண்டாடுது உலகம் முழுமைக்கும் என்னுடைய குரல் மறைமொழியை வந்து மொழிபெயர்த்து கொண்டு போகுது என் இலக்கியத்தை போற்றுது உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் என்னுடைய மொழி என்னுடைய இலக்கியம் கற்பிக்காத அறநிலையில் கிடையாது அவ்வளவு பெரிய மொழியை வந்து ஒருவர் சனியன் என்று சொல்வார் என்றால் அதை ஒழிக்கணும்னு சொல்வார் என்றால் அவரை ஏற்கணும்னு சொன்னால் இப்படி மானங்கட்ட ஒரு தான் அவரை ஏற்பார் தந்தையாகவும் தலைவராகவும் என் மொழி சனியன் என்றால் அதை ஒழிக்கணும் அது காட்டுமராண்டி மொழி என்றால் அதை பேசுகிற நானும் நீங்களும் காட்டுமராண்டியா இல்லையா அது முட்டாள்களின் பாசை என்றால் நானும் நீங்களும் முட்டாள்களா இல்லையா அது காட்டுமராண்டி மொழி சனியன் அதை படிச்சா வேலை கிடைக்குமா பிச்சை எடுக்க தான் லாய்க்கப்படும் அப்படின்னு சொன்னவர் கடைசி வரைக்கும் என் தமிழ்ல எழுதி தமிழே பேசி பிச்சை எடுத்தாரு பதில் இருக்கா மொழி அபிமானம் கூடாது மொழியில என்ன இருக்குன்னு பேச நீங்க ஏன் இங்கிலீஷ படினீங்க ஏன் இங்கிலீஷ படினீங்கிற தேச அபிமானம் கூடாதுன்னு நீங்க ஏன் திராவிட நாடு கேட்டீங்க பதில் சொல்லிட்டே போங்க இருக்கா மொழி அபிமானம் உங்களுக்கு எப்படி இங்கிலீஷ் அபிமானம் வந்துச்சு எப்படி வந்துச்சு பெரியார் இந்த நிலத்தில் ஈவே ராமசாமி ஐயா ஜெயிச்சது ஒன்னே ஒன்னுலதான் சாதி ஒழிப்பு சமூக நீதி பெண்ணிய விடுதலை எதுலையாவது மறுப்பு கடவுள் மறுப்பு கடவுள் மறுப்பு நீங்க வளர்த்த உங்க கட்சிகளே இன்னைக்கு விழுந்து கும்பிடுது இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா அம்மா துர்கா அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது இருக்கா உங்களுக்கு அனுப்பவா போட்டு காட்டுறீங்களா உங்க தொலைக்காட்சியில எதுலேயுமே எல்லாத்துலயும் தோற்று போன நீங்க ஒன்னே ஒன்னு வென்றுட்டீங்க என் மொழி அழிக்கிறதுல தமிழோடு ஆங்கிலம் கலந்து பேசு தமிழை ஆங்கில எழுத்துல எழுது அதுல வென்றுட்டீங்க கடத்தருவு முழுக்க ஆங்கில எழுத்து உச்சரிப்பு தமிழா இருக்கு டீ அப்படின்னு டீ ஸ்டால் அப்படின் இருக்கு அங்க மரக்கடைனு இல்ல எல்லாமே நீங்க பாருங்க மெடிக்கல் ஸ்டோர் எழுத்து உச்சரிப்பாங்க இதுதான் தங்கிலீஷ் இப்படி எழுத சொன்னவர் தமிழ்ல கலந்திருந்தது அதுக்கு தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு தமிழ்ல கலந்துதான் கன்னடம் தெலுங்கு மலையாளம் பிரிஞ்சு போச்சு துளுலாம் இப்ப அவன் செஞ்சிட்டாங்கிறதுக்காக அவன் திருடிட்டால இவனை திருட அனுமதிங்கிறீங்களா எப்படி சொல்ல வரீங்க சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து தான் இவ்வளவு மொழிகள் உருவாயிருக்குங்கிறத நாங்க ஏற்கிறோம் அதனால தானே ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அன்னைக்கு தமிழுக்கும் சமஸ்கிருதம் தான் ஜண்டை அதனால இடையில திராவிட நீ எங்க வந்தான்னு கேக்குற இங்கே தமிழனுக்கும் சமஸ்கிரு தமிழுக்கும் சமஸ்கிருதம் போர் நடந்துருக்குது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இதுல இது ஒன்றுல தானே நீங்க வென்றிருக்கிறீங்க வேற எங்க வென்றிருக்கிறீங்க மதுரை எழுதிருக்கலாம் மதுரை

இந்த வளத்துல இந்தியா இந்தியா உலகத்துல அதிக கடன் கடன்பற்ற நாடு இந்தியா இந்தியாவில் அதிக கடன் பெற்ற மாநில முதலிடத்தில் இருக்குல்ல செயல்படுத்த ஒரு திட்டம் ஒரு திட்டம் காலை உணவு திட்டம் அறுபது வருஷமா ஆண்டு காலையில கூட கஞ்சி குடிக்க முடியாத வக்கற்ற நிலையில வச்சது என்ன பிடுங்க என்ன காலையில உப்புமா கிண்டி போடுறது காலை சோறு கூட இல்லாம என்னை போய்க்கு வச்சிருக்கேன் நீ காலை சோறு மதிய சோறு ஒருவேளை சோத்து கொடி இல்லாம சோத்துக்கு சத்த கூட்டமா மாத்தின வேற என்ன பண்ண வேற என்ன பண்ண துப்புரவு பணியாளருக்கு காளை சோறு சோத்துக்கு சத்த வாங்கலாடா நாங்க சோத்துக்கு சத்த வாங்கலா பிச்சைக்கார பயிர்களா சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான் வந்த மனுங்களா விருந்து படைச்ச பரம்பரையில் வந்தவன பிடிச்சி காலைல சோறு போடுறேன் மதியம் சோறு போடுறேன் சோறு ஒப்பம் சொத்த வச்சு போடுறியா எதை வச்சு போடுற போக்குவரத்து ஒழுங்கா இருக்கா கல்வி ஒழுங்கா இருக்கா மருத்துவம் ஒழுங்கா இருக்கா கடன் வாங்கினீங்க ஒரு லட்சம் கோடி கடன் இருக்குல்ல துறைக்கு அப்புறம் மின் கட்டணம் உயர்ந்துச்சு எதுக்கு உயர்ந்துச்சு பத்து லட்சம் கோடி கடன் மக்களை நலத்திட்டம் ஏதாவது பேசுகாது தம்பி நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ் சேனல் சேர் அண்ட் subscribe பண்ணுங்க